முப்பாட்டன் பாண்டியன் மன்னர் அவர்களை வணங்கி, மன்னர் உக்கரபாண்டிய தேவர் அவர்களை வணங்கி, நாம் பிறந்த பூமி மாமன்னர் நமது முப்பாட்டன் பூலித்தேவன் முப்பாட்டனார் அவர்களை வணங்கி, அமைப்பின் நிறுவன தலைவராக பாசமுகண்ணன் இசக்கி ராஜா தேவர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி உன் அரசியலாளர் ஸ்ரீ பொன்னுராஜ் தேவர் அவர்களின் அறிவுரையின்படி அனைவருக்கும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல இந்த வந்திருக்கக்கூடிய பாண்டிய மரபுகளையும் பாண்டிய நாச்சியார்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ALAINGULAM த்தில் நடக்கக்கூடிய கூட்டம் தலைப்பு பார்க்கவும் ஒரு வியப்பாக 2026இல் தேவரத்தின் அடையாளமும் அதிகாரம். நாம் அடையாளமும் அடையாளப்பட்டும் இருந்தோம், அதிகாரத்திலும் இருந்தோம். ஆனா இங்க நாம கூட்டம் கூடி ஏன் இருக்கோம்? அந்த அதிகாரமும் இப்ப இல்ல, அந்த அடையாளமும் இல்லை. அதை யாராவது நம்ம யோசிச்சிருக்கோமா? இதுவரையில எந்த கட்சியா இருந்தாலும் அந்த இடத்துல அதிகாரமும் இருக்கும், நம்மளோட அடையாளமும் இருந்துச்சு. ஆனால் இன்று நம்மளோட வரலாறுகளும் மறக்கடிக்கப்பட்டு, நம்மளோட அடையாளமும் மறக்கடிக்கப்பட்டு, நம்மளோட அதிகாரமும் மறக்கடிக்கப்பட்டு. அப்ப இதை ஏன் நம்ம தெரிஞ்சுக்கிட்டல? மற்ற சமூகங்களை நாம வந்து உதாரணத்துக்கு எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. தேவமார் வந்து அதிகாரம் பண்ணி அடையாளப்படுத்தின தேவமாரான வாழ வச்ச மக்கள் இன்னைக்கு வேற ஒரு சமூகங்களை பார்த்து நாம கற்றுக்கிட வேண்டியிருக்கு. அப்போ நம்ம அடையாளம் எங்க போச்சு, அதிகாரம் எங்க போச்சு, இடையில தான் காணாம போச்சு. அதனாலதான் நாம இங்க வந்து பல எப்படியாவது நம்ம சமூகத்துக்கு ஒரு நல்லது நடந்தாதான் அப்படின்னு நாம போராடிட்டு இருந்தோம். அப்போ அந்த அதிகாரமும் அடையாளமும் ஏன் விட்டு போச்சு அப்படின்னா, அது ஒரு ராஜாளி கழுதை கொண்டு செயல்படாம இருந்ததுனால. ராஜாளி கழுதோட கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ராஜாளி கழுதை என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு கூண்டு முட்களால கூண்டு செய்யும். கூண்டு செய்துட்டு அதோட குஞ்சுகளுக்கு தன்னோட உள் ரெக்கைகளால பஞ்சு உருவாக்கி கொடுக்கும். அது பறக்கக்கூடிய சூழ்நிலையில ஒவ்வொரு முள்ளுகளா எடுத்து மேல விழும். அப்போ அந்த முத்த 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 அந்த குஞ்சுகள் அந்த ரெக்கையை வச்சு பறக்க ஆரம்பிக்கும். அந்த குஞ்சுகள் பறக்கும் போது அது பறக்கணும், தன்னால செயல்படணும் அப்படிங்கிற ஒரு திறமைய அந்த தாய் கழுகு ராஜாளி கழுகு கற்றுக் கொடுக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அது பறக்கக்கூடிய இடத்துல வரும்போது தன்னோட ரெக்கையை வச்சு பறக்க சொல்லுவாங்க. பறக்க சொல்றது சும்மா மானமே பறக்கலாம், நேர சூரியனை பார்த்து பறக்க சொல்லுவாங்க. அப்போ அந்த இது வந்து கழுகுலேயே ராஜாளி கழுகு மட்டும்தான் ஒரு விசேஷம் பண்ணும். அந்த சூரியனை பார்த்து பறக்க சொல்லும் போது அந்த கழுவோட தன்மை வந்து அதுதான் ராஜாளி கழுகு அப்படின்னு. அப்போ அந்த குஞ்சுகள் கீழே விட போதுன்னா அது தாங்கி முடியும். அது ஆனா அது பறக்கக்கூடிய தன்மை வந்ததும் அது வென்றும், அது தன்னால செயல்படணும் அப்படிங்கிறது ஒரு வழிகாட்டி பண்ணிவிடுது. இதே போன்று நாம் ஒரு முப்பாட்டம் தாத்தாமார்களும் அந்த வழிவழியா வந்தக்கூடிய ஒரு அடையாளத்தையும் அதிகாரத்தையும் நாம என்ன பண்ணிட்டோம், அடுத்தடுத்த சந்ததிகள் அவங்களும் வழியாக மறந்துடலாம், நாமளும் இவன் என்ன அப்படின்னு அவனை கேட்காம வந்துருவோம். இதன் விளைவு என்ன ஆகுது? அவனோட வரலாறு மறைக்கிறது, அவன் அதிகாரம் போயிருக்கு, நாளைக்கு தேவை அப்படின்னு கேட்க ஆள் இல்லை. இதுதான் இங்க நடந்திருக்கக்கூடிய சம்பவம். அப்ப நாம என்ன செய்யணும்? இப்ப உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, மொத்தம் பாமனர் புலித்தேவரோட தளபதிகளா இருந்தவர் வந்து மொத்தம் 14 பேர். அது ரெண்டே ரெண்டு பேரு வேற்றுமதத்தை வேற்று சமுதாயத்தை சார்ந்த தளபதிகள். மற்ற 12 தளபதிகளுமே மறவர்கள் தளபதிகள். அந்த 2 தளபதிகள் யாருன்னா ஒண்ணு வீரன் ஒரு ஆளு, பெண்ணி தளபதி ஒரு ஆளு. ஆனா சமூக படையவர்கள் என்ன பண்ணாங்க, அங்க இருக்கக்கூடிய பாண்டிய மன்னன் இளைய மகன் விளம்பர பாண்டியனுக்கும் சிலை இருக்கு வெங்கடாசலம்ல. அவர் வந்து தன்னோட உறவினரால கொல்லப்பட்டு தன்னோட உடலை துணியாக இடுக்கி வெள்ளையனுக்கு எதிராக போரிட்டு அந்த வரலாறு அனுசரிச்சு அந்த குடும்ப பாதையை கம்பி பண்ணி நிற்கிறார். அந்த சிலை இன்னமும் இருக்கு. ஆனா இந்த வரலாறை யார் சொல்றாங்க? வேற தளபதியை கொண்டு கொடுக்குறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு வரலாறு நம்ம பேச மாட்டோம், வரலாறை தெரிஞ்சுக்க மாட்டோம். அப்போ அந்த ஆன்லைன்ல இப்போ வந்து பாத்தீங்கன்னா முன்னே வந்து எல்லாம் பதிவு பண்ண ஆரம்பிச்சிடலாம். அவன் சொல்ற நான் தான் மன்னருங்கிறான், நான் தான் தலைவருங்கிறான். அப்போ மக்களுக்கு தெரியாம என்ன செய்யுது, அதுக்கு வரப்போ இதுதான் கூட அப்படின்னு நம்மளோட அடையாளம் மக்களுக்கு சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரி நம்மளோட அடையாளங்களை மறக்கடிக்கப்படுறதுக்கு நாமளே குழந்தையா இருக்கோம். அப்ப இதெல்லாம் யார் கேட்பா? ஒரு தலைவன் தான் கேட்க முடியும். இப்ப நீங்களும் நானும் மைக் பிடிச்சி பேசுறதுக்கு கஷ்டப்படுறோம். இங்க இருக்க மைக் பிடிச்சி பேச எத்தனை பேர் மைக் பிடிச்சி பேசுவாங்கன்னு தெரியல. ஆனா ஒரு ஆள் வந்து கேட்கறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கணும், அவங்க கேட்கட்டும் அப்படின்னு. ஆனா நம்ம மக்கள் என்ன செய்யறாங்க? கட்சி வேறுபாடுகள், சமுதாய வேறுபாடுகள், அவங்க தான் சொல்றாங்க, நமக்கு என்ன அப்படின்னு. நான் இவ்வளவு நாள் நினைச்சிட்டு இருந்து நானும் ஒரு பேர் சமூகம் தான் அதிகம். ஆனா இப்போ வரும்போது உத்தாடி என்னன்னா ஏதோ யார் ஓடுறது வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல தேவமா இருக்குது. நீங்க தேவமா இருக்கு, தேவமாயே போட்டு யாரும் நம்ம வெளியே விடாது, நீங்க போட போங்க. அது அண்ணன் சொல்லுவாரு. அவர் ஓட அப்படின்னா நாளைக்கு அவர் செய்யணும். அதுக்கு ஒரு கட்சியில இருந்துச்சுன்னா தேவதான் வேட்பாளர் இருக்கும். இதை ஏன் இவர்கள் வந்து தெரிஞ்சுக்கலன்னு தெரியல. அப்ப நம்ம வரலாறையும் அதிகாரத்தையும் அடையாளத்தையும் மறக்கிறதுக்கு நாமளே தான் காரணமா இருக்கணும். அப்ப இதை வந்து நீங்க உங்க ஊர்ல இருக்கக்கூடிய பகுதியில இளைஞர்கள் ஒரு 4 பேர் தான் நல்லா இருப்பான். அவன் தான் வந்து என்ன சொல்றாங்க, நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருப்பாங்க, இது உணர்வா இருக்கும். மத்தவங்க எனக்கு என்னடா வேலை பண்ணி வேலையை போயா போய் போயா வீட்டுல இருக்கியா இப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா அந்த 4 பேர் சொல்லுவாங்க வெளியே போவாங்க. அந்த 4 பேரால உண்மையிலேயே நாங்க வந்து அந்த ஊரோட மனதை காப்பாற்றப்படுது. அதனால அதை என்கரேஜ் பண்ணுங்க. அவங்களுக்கு இனி வரக்கூடிய அரசியல் வரணும் அப்படின்னா ஒரு சமுதாயத்தின் அமைப்பிற்கு கீழே எல்லாரும் செயல்படணும் அப்படின்றத கேட்டு விடைபெற நன்றி. வணக்கம்.